அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் தலைப்பு புதிய வீடு கட்டுபவர்களுக்கு பயனுள்ள வாஸ்து தகவல்கள். வாடகை கப்பலில் பயணம் செய்தாலும் சரி, சொந்த கப்பலில் பயணம் செய்தாலும் சரி, கப்பலில் ஏதேனும் ஓட்டைகள் இருந்தால் அதில் பயணம் செய்பவருக்கு எப்படி பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றதோ அதே போல வாடகை வீட்டில் வசித்தாலும் சரி, சொந்த வீட்டில் வசித்தாலும் சரி, வாஸ்து சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ள நல்ல பலன்கள் மற்றும் கெட்ட பலன்கள் அந்த வீட்டில் வசிப்பவருக்கே கிடைக்கும். புதிதாக வீடு கட்டுபவர்கள் பூமி பூஜை போடுவதற்கு முன்பு இரண்டு விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, பூமி பூஜை போடும்போது வாஸ்து நாளாக இருக்க வேண்டும். மற்றொன்று, டாக்குமெண்ட், பிளான் அப்ரூவல் இது எல்லாம் யார் பெயரில் இருக்கின்றதோ அந்த நபருக்கு அன்று சந்திராஷ்டமம் நாளாக இருக்கக்கூடாது. வாஸ்து நாட்களில் பூமி பூஜை போட்டு வீடு கட்டத் தொடங்கினால் தடங்கல்கள் ஏதும் இல்லாமல் வீட்டு வேலைகள் நல்லபடியாக பூர்த்தியடையும். வாஸ்து நாள் எந்த நாட்களில் வந்தாலும் பரவாயில்லை. உதாரணமாக அஷ்டமி, நவமி, கரிநாள், மேல்நோக்கு நாள், கீழ்நோக்கு நாள் இப்படி எதையும் பார்க்க வேண்டாம். அதே போல தினசரி வருகின்ற ராகு காலம், யமகண்டம் இதையும் பார்க்க வேண்டாம். வாஸ்து நாட்களில் குறிப்பிட்டுள்ள நேரங்களில் பூஜை போட்டால் போதும். இவ்வாறு செய்வதன் மூலம் வீட்டின் உரிமையாளருக்கும் வீடு கட்டித்தரும் ஒப்பந்ததாரருக்கும் எந்தவிதமான பாதிப்புகளும் ஏற்படாது. அதே போல எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, எந்த திசையை பார்த்து வேண்டுமானாலும் வீடு கட்டுவதற்கான சைட்டுகளை வாங்கலாம். தெற்கு மேற்கு பார்த்த சைட்டுகள் வாங்கக்கூடாது, கிழக்கு மேற்கு பார்த்த சைட்டுகள் தான் வாங்க வேண்டும் என்று வாஸ்து சாஸ்திரங்களில் சொல்லப்படவில்லை. வீடு கட்டும்போது பிரதான நுழைவாயில், அதாவது மெயின் என்ட்ரன்ஸ், உங்கள் ராசிக்கு எந்த திசை லாபகரமானதோ அந்த திசையில் அமைத்து கொள்ளலாம். வீட்டினுள் உள்ள bedroom, hall, kitchen, dining hall, study room, puja room, portico, ஏன் டாய்லெட் பாத்ரூமில் கூட வாஸ்து சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ள லாபகரமான அளவுகளை கொண்டே வடிவமைத்து கட்ட வேண்டும். அளவீடுகளில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அந்த வீட்டில் வசிக்கும் யாராவது ஒரு நபருக்கு தொடர்ந்து மருத்துவ செலவுகள் அல்லது தீராத மனக்கவலைகள் இது போன்ற தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வாஸ்து சாஸ்திரங்களின் அளவுகளுக்காக நாம் எங்கேயும் போக வேண்டாம். நமது வீட்டின் தினசரி காலண்டரின் பின்பக்கமே வாஸ்து சாஸ்திரங்களின் அளவீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த அளவீடுகளையே நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். வாஸ்து சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ள ஒவ்வொரு விதிமுறைகளையும் கடைபிடித்து வீடு கட்டுவதன் மூலம் உடல் ஆரோக்கியம், மன மகிழ்ச்சி, பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் இது போன்ற சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்.
இந்த பகுதியில் வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவை லைக் பண்ணுங்க. மிகவும் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தால் இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துக்கிட்டிங்கன்னா நான் போடும் புது புது வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு உடனே வரும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது SriSri Masilamani. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.